கோயில் அடிமனையில சொந்தமா எங்க செலவுல கட்டி வீடு கட்டி வாழ்ந்துன்னு வரோம். அந்த அறநிலையத்துறைக்கு வாடகைதாரராக இருக்கிறோம். இன்னைக்கு என்ன பார்த்த நிலைமைன்னா, 2016ல இருந்து கூடுதலான வரியை ஏற்றி வீட்டு வாடகை மாசத்துக்கு ஒரு முறை 400 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபாய் இந்த வீட்டுக்கு 25,000 50,000 போட்டு ரொம்ப அதிகமான வாடகை போட்டு இது பல லட்சம் பாக்கின்னு கேட்டு துன்புத்துறாங்க. இதுக்கு ஒரு சான்றே இருக்குது. 2.5 கோடி ரூபாய் ராஜ்பவன் பாக்கின்னு சொல்லிட்டு சீல் வச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமை இவங்களே கூடுதலான வாடகை போட்டு ஒன்னு ஒண்ணு சீல் வைக்கிறது போட்டு உன் அடாவடித்தனம் தொடர்ந்து நடந்துன்னு வருது. மக்களுக்கான ஆட்சி, நமக்கு நாமே திட்டம், திராவிட ஆட்சி எல்லாம் சொன்னாங்க. ஆனா வாடகை மட்டும் இன்னும் குறைக்கல. 2010ல 298ன்னு ஒரு ஜிஓ கலைஞர் அவர்களால் போடப்பட்டு 3 ஆண்டுக்கு ஒரு முறை 15% ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதன் பெரிய நடக்கத்தே கிடையாது. இவங்க தன்னிச்சையா என்ன செய்யறாங்க, இவங்க 5,000 1000 ரூபாய் இந்த வாடகைய 50,000 1 லட்சம் அளவுக்கு ஏற்றி போயிட்டு வச்சிருக்கிறாங்க. இது கேட்கிற பட்சத்துல இஷ்டம் இருந்தா இருங்க, இல்ல காலி பண்ணிட்டு போங்கன்றாங்க.